அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் இருக்கக்கூடிய அங்காரக அஷ்டமி. அங்காரக அஷ்டமி அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய margazhi மாதத்தில் செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய அஷ்டமி தினத்தை தான் நம்ம அங்கார அஷ்டமி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த அங்காரக அஷ்டமியை பற்றின சில ஆன்மீக தகவலை தான் நான் உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். இந்த வளர்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது முன்னேற்றம் தரும் ஒரு வளர்பிறை அஷ்டமினே சொல்லலாம். நம்மளுடைய முன்னோர்கள் பார்த்திங்கன்னா வழிபாட்டினை வந்து தேய்பிறை திதிகளில் ஆரம்பித்து, அதாவது தேய்பிறை அஷ்டமி திதிகளில் ஆரம்பித்து வளர்பிறை அஷ்டமி திதிகளில் நம்மளுடைய பிரார்த்தனைகள் ஏதாவது வச்சு அந்த வளர்பிறையில் முடிப்பாங்க. இதுதான் வந்து அவங்க முன்னோர்களுடைய வழிபாட்டினுடைய ரகசியமாக இருந்தது. தேய்பிறை திதிகளில் வந்து நம்மளுடைய கர்ம வினைகள் எல்லாம் அழிய தொடங்கும் அப்படின்னும், வளர்பிறை திதிகளில் தேவைகள் வந்து நம்மளுடைய தேவைகள் எல்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிறதும் ஒரு ஐதீகமாக இருந்துட்டு வந்தது. பைரவர்கிட்ட தேய்பிறை அஷ்டமியில் வந்து நம்ம கடன் தீரணும் அப்படிங்கிற எந்த அளவுக்கு நம்ம வந்து வழிபாடு செய்கிறோமோ அதே அளவு நம்பிக்கையோட வளர்பிறை அஷ்டமியில் வருமானம் பெருகணும், தொழில் வளர்ச்சி அடையணும், செல்வ வளம் பெருகணும், வாழ்நாள் முழுவதும் குடும்பத்திற்கு பணப்பிரச்சனை பண பஞ்சம் வரக்கூடாது அப்படின்ற வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு தேவையான வேண்டுதலை வைக்க நம்ம வந்து வளர்பிறை வந்து நிலவு போல நம்மளுடைய வாழ்வும் முன்னேற்ற பாதையில் போகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த அஷ்டமியுடைய புராண கதை ஒன்று இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோகுலாஷ்டமி திதியில தான் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து அவதரிச்சார். எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அவர் அந்த திதியில பிறந்த காரணத்தால் அவர் எண்ணற்ற கஷ்டங்களை அனுபவிச்சார். ஸ்ரீ கிருஷ்ண அவதாரம் வந்து புருஷர் அவதாரம் அப்படிங்கிறதால அவரால் அவர் சமாளிக்க முடிஞ்சுது. இறுதியில் வெற்றியும் பெற்றார் கிருஷ்ண பகவான். அதனால தான் அஷ்டமி திதிகள் வந்து சுபகாரியங்கள், திருமணம், கிரகப்பிரவேசம், இந்த மாதிரி சொத்து வாங்குறது, விற்கிறது இதெல்லாம் வந்து செய்யாமல் தெய்வ காரியங்களுக்காக நம்ம வந்து தீட்சை பெறுறது, மந்திரங்களை ஜபிக்கிறது, ஹோமங்கள் செய்யறது, இந்த மாதிரி ஒரு விசேஷங்களுக்காக தான், கோவில் விசேஷங்களுக்காக நம்ம வந்து மேற்கொள்றது நல்லது அப்படின்னு ஒதுக்கி வச்சுட்டோம். இந்த அஷ்டமி விரதம் வந்து மனுஷங்களை வந்து வாழ்க்கையில கஷ்டங்கள் ஏற்படுறது இயல்பு தான். அப்படி நமக்கு ஒரு கஷ்டம் ஏற்படும் போது நம்ம சோர்ந்து போகாம இருக்கணும், துவண்டு விடவும் கூடாது. சிவபெருமானினுடைய அம்சமாக தோன்றிய பைரவரை வழிபட்டு ஆபத்துக்கள்ல இருந்து நம்மளை, கஷ்டங்களிலிருந்து நம்மளை வந்து விடுபடுக்கலாம். ஒவ்வொரு மாசமும் கிருஷ்ணபட்சத்தை அஷ்டமியில விரதம் இருந்து பரமேஸ்வரனை பூஜிப்பதே வந்து அஷ்டமி விரதம் அப்படின்னு சொல்றோம். அஷ்டமி அப்படிங்கிறது எட்டாவது திதின்னு சொல்லுவாங்க. மேலும் அஷ்டமி வழிபாடு ஆபத்திலிருந்து காக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த bhairavar vazhipadu அப்படிங்கிறது, அதாவது வளர்பிறை அஷ்டமியில ஸ்ரீ சொர்ணாகர்ஷ்ண பைரவரை வந்து வழிபாடு செஞ்சு பதினாறு செல்வங்களையும் நமக்கு பெற்றுத்தரும் செய்யறது. இந்த பைரவரை வழிபடுறது பதினாறு வகையான செல்வங்களையும் நமக்கு பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
எந்த தீய சக்தியையும் நமக்கு நெருங்க விடாமல் காப்பவர் தான் ஸ்ரீ காலபைரவர். அப்படி காக்கும் பைரவரை வந்து வழிபட சிறந்த திதியாகத்தான் இந்த மாதத்தினுடைய அஷ்டமி திதி நம்ம சொல்கிறோம். இந்த திதியில பைரவரை வழிபடுறது நமக்கு நிறைய நல்ல பலன்களை கொடுக்கும். வறுமை நீங்க வளர்பிறை அஷ்டமியில மாலை நேரத்துல வில்வம் மற்றும் வாசனை மலர்களால அஷ்டோத்திரம் சொல்லி சகஸ்ரநாமம் பாராயணம் செஞ்சு பதினோரு தீபங்கள் ஏற்றணுங்க. ஏழரை சனியில பாதிக்கப்பட்டவங்க துன்பங்கள் குறையணும் அப்படின்னா பைரவருடைய சன்னதியில இரண்டு மண் அகல் விளக்குகளை வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கருப்பு எள் போட்டு திரி போட்டு பஞ்சு திரி போட்டு ஏ நம்ம வந்து விளக்கேற்றி மனசார வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளும் சனி பகவானால் பாதிக்கப்பட்ட எல்லா பிரச்சனைகளையும் தீர்ந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட கூட பஞ்சதீப விளக்கு, கால பைரவருக்கு பஞ்சபூதங்களை அடக்கி ஆள்வதால் இவருக்கு கோவிலில் பஞ்சதீப எண்ணெய் ஊற்றி பஞ்ச விளக்குகளை ஏற்றணும். அதாவது ஐந்து அகல் விளக்குகளை எடுத்துக்கோங்க. அதில் ஒவ்வொரு விளக்கிலும் ஒவ்வொரு வகையான எண்ணெய் ஊற்றி தனித்தனியாக தீபத்தை ஏற்றுங்க. நெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இலுப்ப எண்ணெய். இந்த இலுப்ப எண்ணெய் அப்படிங்கிறது நீங்கள் கோவிலில் மட்டும்தான் ஏற்றணும், வீட்டில் ஏற்றக்கூடாது. இந்த ஐந்து எண்ணெய் தான் பஞ்சதீப எண்ணெய் அப்படின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு விளக்குலையும் இந்த ஒவ்வொரு எண்ணெய்களையும் ஊற்றி பஞ்சத்திரியிட்டு தீபம் ஏற்றி பைரவருடைய மந்திரத்தை இருபத்தேழு முறை சொல்லி வாங்க. எல்லா விதமான பிரச்சனைகளும் தீந்துரும். இந்த நாளில் பைரவாஷ்டகம் சொல்கிறது உள்ளத்தில் வந்து எண்ணத்திலும் நல்ல விஷயங்களை விதைக்குங்க. மேலும் நம்மளுடைய மனசில் வந்து நம்மளுடைய வீட்லேயோ நம்மளுடைய மனசுலையோ நெகட்டிவ் எனர்ஜி இருந்தால் எல்லாமே மறைஞ்சு பாசிட்டிவ் எண்ணங்கள் பெருகும். குடும்பத்தில் இருக்கிற துஷ்ட சக்திகள் எல்லாம் போயிடும். எல்லா நல்ல வளங்களும் கிடைக்கும், சுபிக்ஷம் கிடைக்கும் நமக்கு. வளர்பிறை அஷ்டமி வரும் நாளில் ராகு காலத்தில் மட்டும்தான் பைரவரை வழிபடணும் அப்படின்னு கிடையாது.
valarpirai ashtami திதி இருக்கும் எந்த நேரத்திலையும் நம்ம வந்து பைரவரை வழிபட்டு பலன் பெறலாம். அஷ்டமியில் வந்து கஷ்டமெல்லாம் தீர்த்து வைக்கும் பைரவரை தரிசித்து பிரார்த்தனை செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய பயத்தை எல்லாம் போக்கி அருள்வார் அந்த பைரவர். எதிர்ப்பை எல்லாம் தவிடு பொடி ஆக்கி தருவார் அந்த கால பைரவர். சொர்ணாகர்ஷண பைரவருடைய மூல மந்திரத்தை சொல்லி நம்ம பாராயணம் செஞ்சு தெரு நாய்களுக்கு உணவளித்தோ பிஸ்கட் வழங்கினாலோ நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் பறந்தோடும், எதிர்ப்புகள் விலகும், கடன் தொல்லைகளிலிருந்தும் விடுபடலாம், எதிரிகள் வலுவிழப்பார்கள் அப்படிங்கிறதும் ஒரு ஐதீகம்.
இன்றைக்கி அங்காரக அஷ்டமி அப்படிங்கிறதால மூணு நாலரை ராகுகால நேரத்தில் நீங்கள் சிவன் சந்நிதிக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய சொர்ணாகர்ஷண பைரவருக்கோ அல்லது பைரவருக்கோ நீங்கள் வந்து விளக்கேற்றி வழிபடுங்க, நல்லதே நடக்கும் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.